கம்மியான விலையில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு டீசெண்டான ஃபோன் வேணும்னு தேடிட்டு இருக்க ஆளா நீங்கள்? எந்த பிராண்டட் மொபைல் ஃபோன் வாங்க போகிறீங்கன்னு டிசைட் பண்ணிட்டீங்களா? அந்த பிராண்டில் 5G support இல்லாமல் 4G support மட்டும் இருக்கிற மாதிரியான மொபைல் ஃபோன்ஸை லிஸ்ட் பண்ணிவிட்டு அதில் உங்களுக்கு தேவையான ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் மீட் ஆகிற மாதிரியான ஃபோன் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணுங்கள். கம்பெனிஸ் வந்து 5G support இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக 1000 ரூபாயிலேருந்து 5000 ரூபாய் வரைக்கும் விலையை ஏற்றி விற்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. 4G network signal அடுத்த 5 வருஷத்துக்காவதும் தாராளமாக இந்தியா ஃபுல்லாக கிடைக்கும். ஆனால் 5G network signals மெயினான சிட்டிலேயே எல்லா இடத்துலையும் கன்சிஸ்டண்ட்டாக கிடைக்கிறது இல்லை. Gaming, video streaming, browsing, messaging அப்படின்னு எல்லா விஷயத்துக்கும் தாராளமாக 4G நெட்ஒர்க்கோட ஸ்பீட் போதுமானதாக தான் இருக்கும். அதனால் ஒரு தரமான 4G phone 5G ஃபோனை விட விலை கம்மியாக கிடைக்குது அப்படின்னா கண்ணை மூடிட்டு வாங்கிடுங்க. கண்ணை மூடிட்டு ஃபோன் எப்படிங்க வாங்க முடியும்னு நக்கல் அடிக்கிற ஆளாக இருந்தால் கமெண்ட்டை போட்டுட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நக்கல் அடிக்கிறதெல்லாம் நம்ம ஸ்டைல் இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க சேனலுக்கு ஒரு லைக்கை தட்டிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.